அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோண்டா, பிரான்மலை, சிவகங்கை மாவட்டம் பிரான்மலை தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி சந்தனக்கூடு சந்தன உர்ஸ் நிகழ்ச்சி. சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் ஒலியுல்லா அடங்கியிருக்காங்க. அங்கே உள்ள தர்காவை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். ரொம்ப வினோதமான பயணமாக இருக்க போகுது, த்ரில்லிங்கான பயணமாக இருக்க போகுது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிக ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆனால் மழை புயல் எதுக்குமே இது அசைகிறதே இல்லை, அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்குது. இது இறைவனுடைய பெரிய அற்புதம். இதில் மலையில் போயிட்டு அந்த சைடில் கடைசியில் போயிட்டு அந்த அவுலியாக்காக இறங்கி போய் பார்க்க வேண்டிய இடம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு மண்டபம் மாதிரி கட்டிருக்காங்க. வர்றவங்க ஜியாரத் பண்ணுறது, உட்கார்றதுக்கு, தூங்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் கட்டிருக்காங்க. அந்த இடத்துல உள்ள மலைகள் தான் இந்த மலைகள். பாருங்க, மலை இந்த சைடில் இருக்கு பாருங்க. ஒரு இது குறைச்சலா ஒரு பத்தாயிரம் கிலோக்கு மேலே இருக்கும், பத்து டன் இருக்கும் என்னுடைய கணிப்படி. பத்தாயிரம் டன்னுக்கு மேலே இருக்க சான்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ஒரு கல் எது பேஸில் நிற்கிதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான பொசிஷன்லாம் நல்லா நிறுத்தி வச்சுருக்கான். இந்த கல் உருண்டுச்சுன்னாக்கா கிட்டத்தட்ட எத்தனை கிராமம் ரெண்டா எல்லாமே போய்டும், சுத்தமாக காலி ஆகிடும். ஒருத்த கூட மிஞ்ச மாட்டாங்க. இந்த புயல் அடித்து கூட விழுந்தா கூட அது ஆபத்து தான். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரு. நல்லா காப்பாற்றுறான் மக்களை. அப்படியே சில இடத்துல எப்படின்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மலை கீழே தரையிலேருந்து ஏழு கிலோமீட்டர் மேலே வந்தோடனே பிராமலைன்னு சொல்லிட்டு இந்த அப்துல்லா வலியில் அடங்கியிருக்காங்க. அவங்களுடைய சரித்திரம்லாம் தெரிஞ்சவங்க எதையும் தகவல் பட் படிக்கிறவங்க படிச்சுங்க. சில விஷயங்கள் அறிவு ஏற்றுக்காது. ஆனால் ஆண்டவன் தன்னுடைய சக்தியை காட்டுறதுக்காக அமைச்சு வச்சுருப்பான். சின்ன குழந்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி சரித்திரத்தை ஆண்டவன் அமைச்சிருக்கிறதுக்கு அது ஒரு சரித்திரமாக ஏற்படுத்து, ஹிஸ்டரியாக ஏற்படுத்துறது. அது இங்கே மலைகளில் குரங்குகளுடைய சீற்றமும் அதிகம் இருக்குது. ஆனால் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தெரியல. இதுதான் பராமலையுடைய ஊர். ஆனால் இறங்குறதுக்கு இந்த வழி நேரம் இல்லாமல் வேறு சைடில் பின் சைடில் போய் சுற்றி இறங்குது. இந்த மண்டபத்தில் தான் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. இந்த மண்டபம் எப்படின்னாக்கா அங்கே ஒரு ஹால் மாதிரி இருக்குது. ஹால் மாதிரி மாலைகள் ஜோடித்து ஃபுல்லாக வர்றவங்கெல்லாம் எல்லாம் உட்காந்து அதில் ஜியாரத்து பண்ணுறாங்க. அது பிறகு மோல்து ஓதுறாங்க. அடுத்து துவா செய்கிறாங்க இந்த இடத்துல. இதுக்கு அடுத்து கீழே போனாக்கா ஒரு கோயில் இருக்குது. கோயிலை ஒட்டி அந்த கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த பிராமலை அப்துல்லா வழியில் அடங்கியிருக்காங்க. இங்கே வர்றவங்களுடைய அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய நிகழ்ச்சிகள் நிறைவேறதுனால கூட்டம் சரியான கூட்டம். சுமார் ஒரு நான் என்னுடைய அப்ராக்சிமேட்லி என்னுடைய கணக்குப்படி ஒரு ஐயாயிரம் மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது மலை மேலே வந்தது முந்நூறுன்னு நான் கணக்கு பண்ணேன். ஆனால் சொல்கிறாங்க ஐநூறு அறநூறுக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறாங்க.
அறுநூறு பேர் பேரும் தங்கி இருக்கிறாங்க. பாக்கி வந்துட்டு போனவங்கெல்லாம் நேற்றே வந்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. குளிர் இங்கே மேலே குளிர் தாங்க முடியாது. ஆனால் ஏறும்போது பதிப்பாக இருக்கும், ஆனால் குளிராக இருக்குது. அப்படியே இப்போ இறங்கிட்டு இருக்கோம். இது தொட்டு கீழே போகணும், இறங்கி போகணும்.
இங்கே வந்து யார் அடங்கிக்கிறான்டா அப்படியே வந்து மறைஞ்சிட்டாங்களாம். இவங்களுடைய வரலாறு சொல்லப்படுது. இங்கே வந்து கல்யாண தடங்கள், குழந்தை இல்லை பாக்கியம் இல்லாதவங்க, வீட்டில் உள்ள பிரச்சனை எது இருந்தாலும் இந்த இவங்க மலையில் ஏறி வந்து இவங்கள்ட்ட ஜாரத்து பண்ணாண்டா இவங்க அல்லா இடத்துல ரசூல் இடத்துல துவா செய்து நம்ம முராதெல்லாம் அசலாகுதுன்ட்டு சொல்லப்படுகிறது. ரொம்ப கிராமத்தானவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வயசு தான் இங்கே மலையில் ஏறினாங்களாம், அப்படியே சஹீதாகி மறைஞ்சிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது வரலாறு. ரொம்ப கிராமத்தானவங்க, ரொம்ப விசேஷமானவங்க. வரக்கூடிய மக்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னாவ அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. எம் மதம் மத நலத்துக்கு எடுத்துக்காட்டாக அந்த இடம் அமைந்துள்ளது. ரொம்ப விசேஷமான அந்த மலை தர்கா பிரான் மலை என்று அழைக்கப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே வந்து யார் அடங்கிக்கிறான்டா அப்படியே வந்து மறைஞ்சிட்டாங்களாம். இவங்களுடைய வரலாறு சொல்லப்படுது. இங்கே வந்து கல்யாண தடங்கள், குழந்தை இல்லை பாக்கியம் இல்லாதவங்க, வீட்டில் உள்ள பிரச்சனை எது இருந்தாலும் இந்த இவங்க மலையில் ஏறி வந்து இவங்கள்ட்ட ஜாரத்து பண்ணாண்டா இவங்க அல்லா இடத்துல ரசூல் இடத்துல துவா செய்து நம்ம.
பிஸ்மில்லா. இது பிரான்மலை அப்துல்லா சாஹிப் வலியுல்லா அவங்க அடங்கி இருக்கக்கூடிய இடம். இதுக்கு பின்னாடி இந்த ஜூம் பண்ணி காட்டினேன். இதுக்கு பின்னாடி அப்துல்லா சாஹிப் அவங்க அடங்கியிருக்காங்க. அவங்களுடைய சரித்திரம் பற்றி தெரிஞ்சவங்க தெரிஞ்சுங்க. பாக்கி நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனதை நம்ம சொல்லண்டு விளக்க சொல்லண்டு தேவையில்லை, நான் ஆசைப்படவும் இல்லை. இவங்க சிறு வயசு பிள்ளையிலே இங்கே வந்து தவசீரை வந்து இங்கே மறைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரித்திரம். அதே போல் இவங்க கூடிய இவங்க இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ பெரிய நீர் தடாகம் இருக்குது பாருங்கள். நீர் தடாகம் இந்த இடத்துல மலையில் இந்த மாதிரி நாங்கள் கீழே இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் மே மலை இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே ஏறி வந்தோம். அந்த மலை மேலே ஏறி வரும்போது இந்த மாதிரி எங்கேயுமே தண்ணியை பார்க்கல. இவங்களுடைய இடத்துல இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே ஒரு கப்பை மாதிரி சின்ன கொண்டு சஷ்டி மாதிரி இருக்குது. அதில் ஒளி செய்யறதுக்கு அந்த இடத்துல ஒளி செய்கிறாங்க. கை கை கால் கழுவுறதுக்கு வச்சு வச்சுருக்காங்க. இந்த தண்ணீர் குடிநீர் அப்படிங்கிறாங்க. அதே போல் கொஞ்சம் இந்தன வந்து என்னடாக்கா அந்த மலையிலேயே அப்படியே தொடரில் வரீங்கன்னு வச்சுங்களேன், வந்துகிட்டு இருக்கும்போது மலையிலே அதே இடத்துல சின்ன இடத்துல இந்த இடத்துல அது மாதிரி தண்ணி தேங்குது. இது ஒளி செய்யறதுக்கு வசதியான இடம். பத்துக்கு பத்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. ஏண்டா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறேன். அப்போ இப்போ குழந்தை பிறந்தோடனே பேசினாங்கல்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளையா இருந்தாங்கல்ல, பேசினாங்க. அதனால எவ்ரி திங் பாசிபிள், எல்லாமே நடக்கக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் நம்புவோம். இஸ்லாம்ங்கிறது ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கையில் தான் நம்ம எல்லாம் நம்பி வாழ்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, இந்த சட்டம் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை ரெக்கார்டிங் பண்ணேன்.
நாங்கள் ஒரு மஜ்லிஸ் நடந்துட்டு இருக்கு, அதில் உட்காந்துருந்தேன், அவங்களோட உட்காந்துருந்தேன். சரி, இந்த இது ரெக்கார்டிங் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்தேன். இதை எடுத்துட்டு நாளைக்கு யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுவேன், அதுக்காக எடுத்தேன். இது ஒரு சட்டமும் தெரிஞ்சுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டத்தையும் சொல்லிவிடுவோம், அதை எடுத்து பப்ளிக் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான். நான் ஆல்ரெடி ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இப்படி பண்ணுறது மாதிரி செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊருக்கார பக்கத்தில் உள்ள ஒரு ஆள் இங்கே வந்து சேவை செய்கிறாப்புல, அவர்கிட்ட சொல்லி கேட்டேன். அவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிறாரு. நம்ம வெளியூரில் வந்திருக்கோம், அதெல்லாம் சொல்ல முடியாது, அங்கே வந்து சொல்ல முடியாது. சொன்னால் நீங்கள் யார் ஏன் எங்களுக்கு அப்படிம்பாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. மார்க்கத்தை சொல்கிறதுக்குன்னு ஆலிம்கள் இருக்காங்க. ஆலிம்கள் சொன்னாங்கன்னா ஓகே, மக்கள் ஏற்றுக்குவாங்க இன்ஷா அல்லாஹ். அதை தெரிஞ்சுங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டத்தையும் அதில் சொல்லிடுறோம் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. ஜஸாக் அல்லாஹ்.